இலவச மாதிரி தேர்வு போயிட்டு இருக்கோம். இப்போ நான் பார்க்கக்கூடிய இலவச தேர்வு அந்த மாதிரி தேர்வு 8வது தேர்வில் இந்தியன் பாலிட்டியோடைய முதல் தேர்வு, அதாவது இந்திய அரசியல் மாதிரி தேர்வு 1 பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோடைய கொஸ்டின் பிடிஎஃபாக டெலிகிராம் சேனலில் வந்திருக்கும். ஓகே, இல்லை ஆன்சர் கீ அண்ட் எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்ச நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்க. முதலாவதாக, இந்திய அரசியலமைப்புடைய எந்த சரத்து தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறக்கூடிய இந்திய சரத்து, விதி, சட்டப்பிரிவு, ஆர்டிக்கல் எல்லாம் ஒன்று தான். எந்த விதி அப்படின்னா சரத்து 17. 16 என்பது வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பு. ஓகேங்களா, 16. 18 பட்டங்களை துரத்தல். 19 6 வகையான சுதந்திரம் சொல்லக்கூடியது 19வது சரத்து. தீண்டாமை ஒழிப்பு சரத்து 17. அடுத்த கொஸ்டின் நம்பர் 2, தனி மனிதனுடைய நல்லொழுக்கத்துக்கு சரிசமமாக இயங்கக்கூடியது நல்லரசு. அரசியல் உடற்கூறில் ஏதேனும் ஒரு பகுதி பாதிக்கின்ற போது, அரசியல் உடற்கூறில் ஏதேனும் ஒரு பகுதி பாதிக்கின்ற போது ஒட்டுமொத்த உடலும் பாதிப்படையும் என்று கூறியவர் யார் அப்படின்னா யாரு? பிளாட்டோ. அரசியல் உடற்கூறில் ஏதேனும் ஒரு பகுதி பாதித்தாலும் ஒட்டுமொத்த உடலும் பாதிப்படையும் என்று சொன்னவர் பிளாட்டோ. அடுத்து பொறுத்துக, முகப்புரையுடைய பதம் கூறியவர், அது முகப்புரையை பற்றி வரையறை செய்தவர் யாருன்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, முகப்புரையை அரசியல் ஜாதகம், முகப்புரையை அரசியல் ஜாதகம் என்று கூறியவர் யார் அப்படின்னா KM Munshi. யாரு? KM Munshi. முகப்புரை அரசியல் ஜாதகம் என்று கூறியவர் KM Munshi. அடுத்து முகப்புரை அரசியலமைப்பின் சாவி என்று கூறியவர் ஏர்னஸ்ட் பர்கர். அரசியல் சாவி என்று கூறியவர் ஏர்னஸ்ட் பர்கர். அரசியலமைப்பின் ஆன்மா என்று கூறியவர் யார் அப்படின்னா தாகூர்தாஸ் பார்கவ். தாகூர்தாஸ் பார்கவ் என்ன சொல்றாரு? முகப்புரை அரசியல் ஆன்மா என்று கூறுகிறார். முகப்புரையை வழக்கறிஞருடைய சொர்க்கம் என்று சொன்னவர் சார் ஐவர் ஜென்னிங். சார் ஐவர் ஜென்னிங் என்ன சொல்றாரு? முகப்புரையை வழக்கறிஞருடைய சொர்க்கம் என்று சொல்றார். அப்ப என்னது? ஆப்ஷன் சி தான் சரியானது. இது வந்து தனியாகவும் டைரெக்டாக கொஸ்டின் கேட்பாங்க. இது பொறுத்துக்க மாதிரி மிகப்பெரிய அந்த வரையறை வச்சு யார் சொன்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி தான் சரியானது. ஓகே, அடுத்ததாக இந்திய அரசியல் நிர்ணய சபையோட முதல் கூட்டம் எப்போ நடக்கும்னா 1946 டிசம்பர் 9ஆம் தேதி இந்த முதல் கூட்டம் நடக்கும். அரசியலமைப்பு நிர்ணய சபையோட முதல் கூட்டம். இந்த முதல் கூட்டம் தற்காலிக தலைவராக பொறுப்பேற்றவர் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. இந்த சச்சிதானந்த சின்ஹாவை தற்காலிக தலைவராக தலைமையேற்று நடத்தும்படி கேட்டுக்கொண்டவர் யாருன்னா ஆச்சாரியா JP Kripalani. யாரு? ஆச்சாரியா JP Kripalani. அடுத்து பொருந்தாதது எது? வரைவு குழு உறுப்பினர்களில் பொருந்தாதது யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் பொருந்துறது யாருன்னு பார்த்துருவோம். என் மாதவராவ். ஓகே, அடுத்து சையது முகமது சாதுல்லா. அடுத்து sir Alladi Krishnaswami Iyer, Gopalaswami Ayyangar, K M Munshi, doctor BR Ambedkar, இவங்க எல்லாமே வரைவுக்குழு உறுப்பினர் வரக்கூடியவர். அதே போல் டிபி கைத்தான், டிடி கிருஷ்ணமாச்சாரி, டிபி கைத்தான். இப்போ வராதே ஆனால் எம்என் ராய் பொருந்தாது, இவர் தான் விடையும் அதுதான். அடுத்து ஒற்றை குடியுரிமை, ஒற்றை குடியுரிமை என்ற அரசமைப்புடைய சோர்ஸ் மூலமானது எந்த நாட்டில் எடுக்கப்பட்டதுன்னா சிங்கிள் சிட்டிசன்ஷிப் எங்கன்னா பிரிட்டன், இங்கிலாந்து. அமெரிக்காவில் என்ன இருக்காங்க? மெயினாக அடிப்படை உரிமைகள், சுதந்திரமான நீதித்துறை, ரஷ்ய அடிப்படை கடமைகள், கண்டா கூட்டாட்சி தத்துவம். ஓகே. அடுத்து கொல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் தேசிய கீதம் முதல் முதலாக பாடப்பட்ட நாள் எப்போ அப்படின்னா 1911 டிசம்பர் 27. கொல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் தேசிய கீதம் முதல் முதலாக பாடப்பட்ட நாள் 1911 டிசம்பர் 27. அடுத்து பொது வகுப்பினருக்கு பொருளாதார ரீதியில பலவீனமான பிரிவினருக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கிய சட்ட திருத்தம் எது கேட்குறாங்க. இந்த பொருளாதார ரீதியாக பலவீனமான பிரிவு EWS, economically weaker section, இந்த EWS பிரிவினருக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கிய சட்ட திருத்தம் 103வது சட்ட திருத்தம் 2019. 103வது சட்ட திருத்தம் 2019 என்ன சொல்லுது? பொருளாதார ரீதியாக பொது வகுப்பினரில் பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கக்கூடிய பிரிவினருக்கு 10% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அதுக்கு பேர் EWS சட்ட திருத்தம் 103. அடுத்து விலங்குகளும் புலனுணர்வு கொண்டவை, விலங்குகளும் புலனுணர்வு கொண்டவை, அதனால் அடிப்படை உரிமையை பெறுகின்றன என்றும் அதனால் அவற்றை துன்புறுத்துவதை அனுமதிக்க இயலாது எனவும் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வழங்கியது. அதை பற்றி விளக்கக்கூடிய சரத்து என்னன்னா சரத்து 29(1), சரத்து 29(1). அடுத்து அரசியலமைப்பு அப்படிங்கிற கொள்கை முதன் முதல்ல தோன்றிய நாடு, அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதல்ல தோன்றிய நாடு எதுனா அமெரிக்க ஐக்கிய நாடுகள். அடுத்து சட்டத்துக்கு புறம்பாக ஒருவர் கைது செய்யப்படுவதிலிருந்து பாதுகாப்பது எது அப்படின்னா ஆக்கோணர்வு நீதி பேராணை அல்லது கேபிஎஸ் கார்பஸ் சொல்லுவோம். கேபிஎஸ் கார்பஸ் அல்லது ஆக்கோணர்வு நீதி பேராணை, சட்டத்துக்கு புறம்பாக ஒரு கைது செய்யப்படுவது பாதுகாக்கக்கூடிய நீதி பேராணை. ஓகே. அடுத்து எந்த அரசியலமைப்பு சட்டத்திட்டத்தின் கீழே இந்திய அரசியலமைப்பு சாசனத்தில் சோசலிசம் மற்றும் மதச்சார்பற்ற சமத்துவம் மற்றும் சமய சார்பற்ற ஒருமைப்பாடு போன்ற வார்த்தையிலிருந்து சட்டங்கள் சேர்க்கப்பட்டதான் 42வது சட்ட திருத்தம் 1976. 42வது சட்ட திருத்தம் 1976ஆம் ஆண்டு. இது ஒரு மினி அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து இந்திய அரசியலமைப்பு சாசனத்துடைய அடிப்படை கூறுகள், இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் அடிப்படை கூறுகள் என்னும் கோட்பாடு எந்த வழக்கினுடைய தீர்ப்பில் உருவாக்கப்பட்டது அப்படின்னா கேசவானந்தா பாரதிக்கும் இந்திய ஒன்றியத்துக்கு இடையே நடைபெற்ற வழக்கு 1973. ஆப்ஷன் பி அடிப்படை கூறுகள் என்னும் கோட்பாடு இந்த வழக்கின் தீர்ப்புல தான் உருவாக்கப்பட்டது. அடுத்து இந்திய அரசமைப்பு சட்டமானது பிற அரசமைப்பு சட்டங்களது இந்திய அரசமைப்பு சட்டமானது பிற அரசமைப்பு சட்டங்கள் சூறையாடி செய்யப்பட்டது என்று சொன்னது யாருன்னா டாக்டர் BR Ambedkar. இந்தியாவோட முதல் சட்ட அமைச்சர், வரைவுக்குழுடைய தலைவர், இந்திய அரசமைப்புடைய தந்தை, இந்திய அரசமைப்புடைய சிற்பி என்றாலும் அழைக்கப்படக்கூடிய BR Ambedkar தான் சொல்றாரு. இந்திய அரசமைப்பு வந்து பிற அரசமைப்பு சட்டங்களை தான் சூறையாடி செய்யப்பட்டது என்று கூறுகிறார் BR Ambedkar. அடுத்து உரிமைகள் மசோதா அப்படிங்கிறது என்னன்னா இங்கிலாந்து மகாசாசனம் 1215, இங்கிலாந்து மகாசாசனம் 1215 மற்றும் ஆங்கில உரிமைகள் மசோதா 1689 ஆகியவற்றிலிருந்து தான் பெறப்பட்டது. அது உரிமைகள் மசோதா என்பது எதிலிருந்து பெறப்பட்டதுன்னா இங்கிலாந்து மகாசாசனம், ஆங்கில உரிமைகள் மசோதா இந்த ரெண்டுலேருந்து தான் பெறப்பட்டது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஜேம்ஸ் மேடிசன். யாரு? James Madison. அடுத்ததாக இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர, இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்கள் நீக்குவது பற்றிய பிரிவு என்னன்னா பட்டங்களை துரத்தல் பிரிவு 18. அடுத்து இந்திய குடியுரிமை பெறுவதில் பொருந்துவது எது அப்படின்னு கேட்குறாங்க. பிரதேசங்களை இணைத்தல் மூலமாக பெறலாம், இயல்பு குடியுரிமை மூலமாக பெறலாம், பதிவு செய்தல் மூலம் குடியுரிமை பெறலாம். என்னது? 5 வழிகள். அதாவது 5 வழிகள் இருக்கு குடியுரிமை பெறுவதற்கு. இங்கே கொடுக்கப்பட்ட அனைத்துமே சரி. குடியுரிமை இழப்பதற்கு 3 வழிகள் இருக்கு. அடுத்து பாராளுமன்ற ஆட்சி முறையில் பெரும்பான்மை பெற்ற, பாராளுமன்ற ஆட்சி முறையில் பெரும்பான்மை பெற்ற கட்சியுடைய தலைவர் யார் அப்படின்னா பிரதம மந்திரி. ஓகே. அடுத்து கட்டாய வேலை, கொத்தடிமை முறை, மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல். கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல் பற்றிய சரத்து என்னது? சரத்து 23. குழந்தை தொழிலாளர் ஏற்பு முறை சரத்து 24. அடுத்து இந்திய அரசியல் சாசனத்துடைய முதல் விதி, இந்திய அரசியல் சாசன முதல் விதி என்ன சொல்லுதுன்னா இந்தியாவை யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ், ஒன்றிய மாநிலங்கள் என்று அழைக்கிறது. அடுத்து குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுவார்னா மொத்தம் லோக்சபாவுக்கு 2 ஆங்கிலம் வந்து நியமிக்கிறாரு. அது வந்து இப்போ சட்டத்திட்டத்தோட கேன்சல் பண்ணிடுறாங்க. அதே போல் ராஜ்யசபாவுக்கு 12 உறுப்பினர் நியமிக்கிறார். இந்த 12 உறுப்பினர் பார்த்தீங்கன்னா கலை, இலக்கியம், விளையாட்டு, சமூக சேவை, கலை, இலக்கியம், விளையாட்டு, சமூக சேவை, அறிவியல் துறை போன்ற துறைகள் சிறந்து விளங்கக்கூடிய 12 பேரை குடியரசுத் தலைவர் ராஜ்யசபாவுக்கு நியமனம் செய்கிறார். அடுத்து இந்திய அரசியலமைப்பில் அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கொள்கையில் உட்படுத்திய முக்கிய நோக்கம் என்னன்னா இந்த DPSP, directive principles of state policy, Ireland நாட்டிலிருந்து பெறப்பட்டது. இந்த அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கொள்கை முக்கியமான நோக்கம் என்னன்னா மக்கள் நல அரசை நிறுவுவதுதான் இந்த அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கொள்கையுடைய நோக்கமாகும். அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய எந்த பகுதியின் கீழ், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பகுதியின் கீழ் அரசின் கடமைகள் என கருதப்பட பட்டியலிடப்பட்டுள்ளதுன்னா அரசுக்கு வழிகாட்டக்கூடிய நெறிமுறை கொள்கை, டிரெக்டிவ் ஸ்டேட் பாலிசி அப்படிங்கிற பகுதியில் தான் அரசின் கடமைகள் பட்டியலிடப்பட்டுள்ளது. இது பிரதம மந்திரி குடியரசுத் தலைவர் நியமிக்கப்படுகிறார் மற்றும் இதர அமைச்சர்கள் பிரதம மந்திரியோட ஆலோசனைப்படி குடியரசுத் தலைவர் நியமிக்கப்படுகிறார்கள். இது எந்த விதியினுடைய அடிப்படை அப்படின்னா விதி 75ல 1. அதாவது பிரதமரையும் அமைச்சர்களையும் குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார் பற்றிய விதி 75ல 1.
அடுத்து குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர், குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவி இடங்கள் காலியாக இருக்கும்போது குடியரசுத் தலைவராக செயல்படுவர் யார் அப்படின்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. யாரு? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. அதாவது குடியரசுத் தலைவர் இல்லாதப்ப துணை குடியரசுத் தலைவர் செயல்படுவார் குடியரசுத் தலைவராக. ரெண்டுமே பதவியோட காலியாக இருக்கும்போது யார் குடியரசுத் தலைவர் செயல்படுவார்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி. அடுத்து விதி 53. விதி 53னா மத்திய அரசோட நிர்வாக அதிகாரம் குடியரசுத் தலைவரிடம் உள்ளது. மத்திய அரசு நிர்வாக அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? குடியரசுத் தலைவர் உள்ளது பற்றியது 53. 63 துணை குடியரசுத் தலைவர். 352 தேசிய அவசர நிலை, நேஷனல் எமர்ஜென்சியை பற்றிய விதி 352. மாநில நெருக்கடினா 356, நிதினா 360. இப்போ 352 நேஷனல் எமர்ஜென்சி தேசிய நெருக்கடி. 76 இந்திய தலைமை வழக்குரைஞர் அட்டார்னி ஜெனரல் நியமனம். 75 பிரதமர் நியமனம். அப்போ என்ன சரியா பண்ணுவது? ஆப்ஷன் டி தான் விடை. அடுத்து இந்திய அரசியல் அமைப்பு சாசனத்துடைய எந்த பகுதி மூன்று நிலை பஞ்சாயத்துகள், மூன்று நிலை பஞ்சாயத்து அமைப்புகள் நிறுவ வழிவகுத்ததுன்னா பகுதி 9A panchayat, sorry பகுதி 9 பஞ்சாயத்து, 9A நகராட்சி. ஓகே, அட்டவணைன்னு சொல்லும்போது பஞ்சாயத்து 11 வரும், நகராட்சி 12 வரும். அடுத்து பாராளுமன்ற சலுகைகளை பற்றி குறிப்பிட்டுள்ள விதி என்னன்னா விதி 105. அடுத்து தேசிய நீதித்துறை நியமன ஆணைய சட்டம். தேசிய நீதித்துறை நியமன ஆணைய சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது அப்படின்னா டிசம்பர் 31, 2014. டிசம்பர் 31, 2014 இயற்றப்பட்டது தான் தேசிய நீதித்துறை நியமன ஆணைய சட்டம். அடுத்து சட்டத்துறை செயல்முறை, சட்டத்தினுடைய செயல்முறை என்ற கருத்து பின்னர் எந்த வழக்குகள் அறிமுகப்படுத்தப்பட்டது? மேனகா காந்தி வழக்கு. மேனகா காந்தி வழக்கில் அறிமுகப்படுத்தப்பட்ட கருத்து தான் சட்டத்தின் செயல்முறை. அடுத்து பின் வருவனவற்றில் அரசாங்கத்துடைய குடியரசுத் தலைவர் சம்பந்தமான விதிகளை தேர்ந்தெடுக்க. ஒன்று என்னது? குடியரசுத் தேர்தல் முறை இருக்குது, சரிதான். பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க மாட்டார், சரிதான். நிலையான பதவிக்காலம் 5 ஆண்டு இருக்கு, அனைத்தும் சரியானது தான். அடுத்து தற்காலிக சபாநாயகரை நியமனம் செய்வர். அதாவது தேர்தல் முடிந்து வெற்றி பெற்ற உடனே ஒரு தற்காலிக சபாநாயகரை வச்சு உறுப்பினர்களை நியமனம் செய்யக்கூடிய அந்த தற்காலிக சபாநாயகரை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். அடுத்து நாடாளுமன்ற முறை அரசாங்கத்தின் உண்மையான நிர்வாக அதிகாரம் பெற்றவர் யாருன்னா பிரதமர் தான். யாரு? பிரதமர். அடுத்து அமைச்சர்கள் குழு. அமைச்சர்கள் குழு ஒட்டுமொத்தமாக எதற்கு பொறுப்புடையவர்கள்? மக்களவைக்கு பொறுப்புடையவர்கள் அமைச்சர்கள் குழு. அடுத்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் மற்ற நீதிபதிகளுடைய ஓய்வு பெறக்கூடிய வயது. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் மற்ற நீதி ஓய்வு பெறும் வயது எவ்வளோன்னா 65. இதே உயர்நீதிமன்ற நீதிபதி கேட்டால் 62. கீழ்காணும் எந்த விதியினுடைய அடிப்படையில் குடியரசுத் தலைவர் நிதி நெருக்கடி நிலையை அறிவிக்கிறார் அப்படின்னா நிதி நெருக்கடி என்பது 360, மாநில நெருக்கடி 356. ஓகே, அடுத்து கீழ்காணும் எந்த ஒன்று ஆளுநருடைய அதிகாரம் அல்ல அப்படின்னா அதிகாரம் எது? சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை. அது அதிகாரம் அல்லாதது தூதரகம்.
அடுத்து நாட்டினுடைய உண்மையான தலைவராகவும் நாட்டின் முக்கிய செய்தி தொடர்பாளராகவும் செயல்படுவார்னா முக்கிய செய்தி தொடர்பாளர் குடியரசுத் தலைவர். மாநில ஆளுநருடைய நிர்வாக அதிகாரம், மாநில ஆளுநருடைய நிர்வாக அதிகாரத்தை பற்றி கூறும் அரசியல் சட்டப்பிரிவு எத்தனை? 154. மாநில ஆளுநர் நிர்வாக அதிகாரம். அடுத்து ஆங்கிலோ இந்தியன் வகுப்பிலிருந்து ஓர் உறுப்பினரை மாநில சட்டமன்றத்துக்கு நியமனம் செய்யறது யாருன்னா கவர்னர் தான். ஓகேங்களா? அடுத்து பொறுத்துக. ஆளுநர் மாநில அரசினுடைய தலைவர், ஆளுநர் மாநில அரசினுடைய தலைவர், முதலமைச்சர் அரசாங்கத்தின் தலைவர், அமைச்சரவை சட்டமன்றத்துக்கு பொறுப்பானவர்கள். மேலை உறுப்பினர் மானியங்களுக்கு வாக்களிக்க முடியாது. மேலை உறுப்பினரால ஆயுதப்படை தீர்ப்பாயம் அப்படின்னா ஆப்ஷன் சி தான் சரியான. ஆளுநர் வந்து மாநில அரசின் தலைவர், அரசாங்கத்தின் தலைவர் யார் மாநிலத்துக்கு? முதலமைச்சர். சட்டமன்ற பொறுப்பானவர்கள் அமைச்சரவை, மானியங்களுக்கு வாக்களிக்க முடியாது சட்டமேலை உறுப்பினர்கள், ஆயுதப்படை தீர்ப்பாயங்கள். ஆப்ஷன் சி சரியானது. அடுத்து மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் கீழ்கண்டோர் யாரை தேர்ந்தெடுப்பதில் பங்கு பெறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்க, அதாவது எம்எல்ஏ ஸ்டேட்ல இருக்கக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய எம்எல்ஏஸ் யாரை செலக்ட் பண்ணுறாங்கன்னா, ஒன்று குடியரசுத் தலைவர் தேர்தலில் பங்கு வருவாங்க, ராஜ்யசபா உறுப்பினர் செலக்ட் பண்ணுறதுல பங்கு வருவாங்க, துணை குடியரசுத் தேர்தலில் எம்எல்ஏ பங்கு வர மாட்டாங்க, சட்டமன்ற மேலையில் பங்கு வர மாட்டாங்க. அப்போ என்னது? 1 மற்றும் 3 சரி. அடுத்து பஞ்சாயத்துகள் மற்றும் நகராட்சியினுடைய நிதிநிலையை ஆய்வு செய்ய நிதி ஆணையம் அமைப்பவர் யார் அப்படின்னா ஆளுநர். பஞ்சாயத்துகளும் நகராட்சி நிதிநிலை ஆய்வு செய்ய நிதி ஆணையம் அமைப்பவர் யாரு? ஆளுநர். அடுத்து ஆளுநருடைய பதவிக்காலத்தில் அவர் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்தவோ அல்லது அவரை கைது செய்யவோ எந்த நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க இயலாது என்று சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு என்னது? 361(1). அடுத்து திட்டத்தை உருவாக்குதல் மற்றும் செயல்படுத்துவதில் திட்டக்குழுவுடன் தொடர்புடையதுன்னா தேசிய வளர்ச்சி குழு, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில். இது 1952 உருவாக்குனாங்க. ஏன்னா உருவாக்கப்பட்ட 5 திட்டங்களை அங்கீகாரம் கொடுக்கிறது இந்த தேசிய வளர்ச்சி குழுவுடைய நோக்கம்தான். அடுத்து தமிழ்நாட்டில் சட்ட மேலவை நீக்கப்பட்ட நாள், தமிழ்நாட்டில் சட்ட மேலவை நீக்கப்பட்ட நாள் எப்போ? 1986 நவம்பர் 1. 1986 நவம்பர் 1 அப்பொழுதுதான் தமிழ்நாட்டில் சட்ட மேலவை நீக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் தற்போது எத்தனை மாநகராட்சிகள் இருக்குது அப்படின்னா மொத்தம் தமிழ்நாட்டில் தற்போது 25 மாநகராட்சிகள் இருக்குது. அடுத்து கொஸ்டின் நம்பர் 48. குடியரசுத் தலைவர் பல்வேறு அமைச்சகத்திற்கு பணியை ஒதுக்கீடு செய்ய அதிகாரம் பெற்றுள்ளார் என்பதை விளக்கக்கூடிய அரசமைப்புடைய பிரிவு என்னன்னா 77.
அடுத்து 2 அல்லது 2க்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு, 2 அல்லது 2க்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஒரு பொதுவான உயர்நீதிமன்றத்தை அமைக்க அங்கீகாரம் வழங்கிய சட்ட திருத்தம், அல்லது ஒரே ஆளுநர் ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்களில் ஆளுநரை பதவி வைக்கிறார். அது என்னன்னா ஒன்று அல்லது மேற்பட்ட மாநிலங்களில் ஆளுநரை பதவி வைக்கப்படும். அதுவும் இதே அமெண்ட்மெண்ட் தான். 1956ஆம் ஆண்டு ஏழாவது சட்ட திருத்தம், 1956ஆம் ஆண்டு ஏழாவது சட்ட திருத்தம் ஆகும். அடுத்ததாக இந்திய அரசியலமைப்பு 10வது அட்டவணையில மாநில சட்டமன்ற உறுப்பினரை தகுதி இழப்பு செய்யும், மாநில சட்டமன்ற உறுப்பினரை தகுதி இழப்பு செய்யும் அதிகாரம் பெற்றுள்ளது. இந்த 10வது அட்டவணை கட்சித்தாவல் தடை சட்டம் 1985ஆம் ஆண்டு 52வது அமெண்ட்மெண்ட் கீழ் கொண்டு வரப்பட்ட இந்த 10வது அட்டவணை மாநில சட்டமன்ற உறுப்பினர் தகுதி இழப்பு செய்து அந்த அதிகாரம் பெற்றவர் யார் அப்படின்னா சட்டப்பேரவையினுடைய சபாநாயகர், சட்டப்பேரவையின் சபாநாயகர். அடுத்து மாநில பட்டியலில் பொருந்தாது எதுன்னு கேட்குறாங்க. கொஸ்டின் நம்பர் 51. விவசாயம், மது, பொது சுகாதாரம் மாநில பட்டியல். அப்போ கல்வி என்பது மாநில பட்டியல் கிடையாது. கல்வி என்பது பொதுப்பட்டியல், கன்கரண்ட் லிஸ்ட்டில் வரக்கூடியது, அதுதான் பொருந்தாதது. அடுத்து மேலவை உறுப்பினர் ஆவதற்காக சட்ட மேலவையாக இருந்தாலும் சரி, மாநிலங்களவை என்று சொல்லக்கூடிய ராஜ்யசபாவாக இருந்தாலும் மேலவை உறுப்பினர் தான் இது. மேலவை உறுப்பினர் குறைந்தபட்ச வயது 30. சட்டப்பேரவை உறுப்பினர் லோக்சபா உறுப்பினரான 25 வயசு தான் போதும். உள்ளாட்சி தேர்தலில் போட்டினா 21. கவர்னர், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் அந்த தேர்தலில் போட்டியிடணும், அந்த பதவிக்கு வரணும், வயது 35 இருக்கணும். அது சட்ட மேலவை உருவாக்கம் மற்றும் நீக்கம், சட்ட மேலவை உருவாக்கம் மற்றும் நீக்கம் பற்றிய சட்டப்பிரிவு 169. அடுத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய அதிகாரங்களை பரவலாக்குவது என்ற நோக்கத்திற்காக பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்ட நாள், பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்ட 1992 ஏப்ரல் 24. ஓகேங்களா? அடுத்து பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகள் கிராமங்களிலிருந்து நகரங்கள் வரை, பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகள் கிராமங்களிலிருந்து நகரங்கள் வரை கட்டமைக்கப்பட வேண்டும் என்பது ஒரு முக்கிய கூறாக இருந்தது. யாருடைய திட்டம் அப்படின்னா மகாத்மா காந்தியடிகளுடைய திட்டம் தான். ஓகேங்களா? அதாவது கிராமங்களிலிருந்து நகரங்கள் வரை கட்டமைக்கணும் பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகள் அப்படிங்கிறது முக்கிய கூறாக சொன்னது காந்தியடிகளுடைய திட்டம். அடுத்து 73 மற்றும் 74வது சட்ட திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போனா 1992. எப்போ? 1992. அடுத்து இந்தியாவுடைய மிக உயர்ந்த மற்றும் இந்தியாவுடைய நீதித்துறை எதுனா உச்சநீதிமன்றம். இந்தியாவுடைய மிக உயர்ந்த நீதித்துறை உச்சநீதிமன்றம் தான். அடுத்து பொறுத்துக பஞ்சாயத்து ராஜ் சம்பந்தமான கமிட்டிகள்: Balwant Rai Mehta committee, Ashok Mehta committee, GVK Rao committee, LM Singhvi committee. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி எப்போ? 1957. அசோக் மேத்தா கமிட்டி 1977 to 78. Balwant Rai Mehta Panchayat Raj 3 அடுக்கு முறை, அசோக் மேத்தா 2 அடுக்கு முறை Panchayat Raj. GVK Rao committee வேறற்ற பொருட்கள் என்று சொல்லப்படும் GVK Rao committee 1985. LM Singhvi 86. இதுவருடைய பரிந்துரை தான் பஞ்சாயத்து ராஜ் நகர்பாலிகா அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. ஆப்ஷன் ஏ தான் சரியானது. சுதந்திர இந்தியாவில் மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம், சுதந்திர இந்தியாவில் மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம் எப்போ கொண்டு வராங்க? 1950.
அடுத்து இந்தியாவுடைய பழமையான உள்ளாட்சி அமைப்பாக அமைக்கப்பட்ட நகரம் சென்னை, 1688. அடுத்து மாநகராட்சியினுடைய தலைவர் யார் அப்படின்னா, மாநகராட்சி அரசியல் தலைவர் அப்படின்னு சொன்னா யாருன்னா மேயர் தான். நிர்வாக ரீதியாக சொல்லும் போது ஆணையர் தான் சொல்லுவோம். ஓகே. அடுத்து உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு வழங்கப்படுகிறது. பொதுவாக உள்ளாட்சி அமைப்பு கேட்குறாங்க அப்படின்னா 3ல் 1 பங்கு போடுறோம். இப்போ தமிழக அரசு உள்ளாட்சி அமைப்பு கேட்டால் 2ல் 1 பங்கு தான், 50% ஒதுக்கீடு இருக்குது. அடுத்து தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில், இது சார்த்து 326, வயது வந்தோர் வாக்குரிமையினுடைய அடிப்படையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா 234. ஓகே. அடுத்து சமூக அபிவிருத்தி திட்டம். இந்த சமூக அபிவிருத்தி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போனா 1952ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது சமூக அபிவிருத்தி திட்டம். அடுத்து 1959 அக்டோபர் 2 பஞ்சாயத்து ராஜ் அறிமுகப்படுத்தப்பட்ட மாநிலம் ராஜஸ்தான். இந்தியாவில் முதன் முதலாக பஞ்சாயத்து ராஜ் எந்த மாநிலத்தை கொண்டு வராங்க? ராஜஸ்தானில். எந்த ஆண்டு? 59 அக்டோபர் 2. பிரதமர் ஜவஹர்லால் நேரு இருக்காரு. ராஜஸ்தான் மாநிலத்தில் நாகௌர் மாவட்டத்தில் தான் கொண்டு வராங்க. எந்த நாளில் கிராம சபை கூட்டம் நடைபெறாது அப்படின்னு கேட்குறாங்க. விடை ஜனவரி 1. இது ஜனவரி 26, ஆகஸ்ட் 15, அக்டோபர் 2, மே 1, நவம்பர் 1, மார்ச் 22 போன்ற 6 நாட்கள் கிராம சபை கூட்டம் நடைபெறும். ஜனவரி 1 நடைபெறாது. இந்தியாவில் கூட்டாட்சி முறையின் தோற்றத்தை உருவாக்கிய ஒழுங்குமுறை சட்டம் ரெகுலேஷன் ஆக்ட் எப்போ கொண்டு வரேன்னா 1773. ஒழுங்குமுறை சட்டம் 1773. அடுத்து உலக வரலாற்றில் முதல் கூட்டாட்சி அரசமைப்பாக, உலக வரலாற்றில் முதல் கூட்டாட்சி அரசமைப்பாக தோன்றிய நாடு எது? அமெரிக்கா. மத்திய மாநில அரசாங்கங்களுக்கு அதிகார பகுதி வழங்கக்கூடிய 3 பட்டியல்கள், மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல், 3 பட்டியல்கள் அடங்கிய இந்திய அரசமைப்புடைய அட்டவணை எது? 3 பட்டியல் எதுக்குள்ள இருக்குன்னா 7வது ஸ்கெடியூல், 7வது அட்டவணையாக இருக்கு. அடுத்து இந்திய அரசுடைய ஆர்டிகல் 19 எத்தனை அடிப்படை சுதந்திரங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கிறது? 6 வகையான அடிப்படை சுதந்திரங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கக்கூடிய ஆர்டிகல் தான் 19. இந்திய கூட்டாட்சியை கூட்டுறவு கூட்டாட்சி, இந்திய கூட்டாட்சியை கூட்டுறவு கூட்டாட்சி என்று வர்ணித்தவர் யாருன்னா கிரான்வில் ஆஸ்டின். யாரு? கிரான்வில் ஆஸ்டின். அடுத்து காவிரி நதிநீர் பிரச்சனையில் சம்பந்தப்பட்டுள்ள மாநிலங்கள் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி. காவிரி நதிநீர் பிரச்சனையில் சம்பந்தப்பட்ட மாநிலங்கள் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி. அடுத்து கல்வியை மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றிய அமெண்ட்மெண்ட் எதுனா 1976ஆம் ஆண்டு 42வது அமெண்ட்மெண்ட். அப்ப கல்வி மாநில பட்டியல் பொது பட்டியல் எந்த அமெண்ட்மெண்ட்ல வருது? 76ஆம் ஆண்டு 42வது சட்ட திருத்தம்.
அடுத்து முதல் நிர்வாக சீர்திருத்த குழு. முதல் நிர்வாக சீர்திருத்த குழு மொரார்ஜி தேசாய் தலைமையில். முதல் நிர்வாக சீர்திருத்த குழு மொரார்ஜி தேசாய் தலைமையில் உருவாக்கப்பட்ட ஆண்டு எப்போனா 1966. முதல் நிர்வாக சீர்திருத்த குழு 1966. யார் தலைமை? மொரார்ஜி தேசாய். அடுத்து மத்திய மாநில உறவுகளில் பொருந்தாதது எது? இப்போ மத்திய மாநில உறவுகள் சம்பந்தமான கமிட்டி எது? Rajamannar committee, doctor P V Rajamannar committee. 1969 Tamil Nadu அரசு அமைக்கிறாங்க மத்திய மாநில உறவுகளை பற்றி ஆராய்வதற்காக மூவர் கொண்ட கமிட்டி இது ராஜமன்னார் கமிட்டி. புன்சி கமிட்டி மத்திய மாநில உறவுகள் பற்றிய கமிட்டி. சர்க்காரிய கமிட்டி மத்திய அரசு அமைத்த மத்திய மாநில உறவு பற்றிய கமிட்டி தான். அப்போ மத்திய மாநில உறவு பற்றிய கமிட்டி எது? ராஜமன்னார், புன்சி, சர்க்காரியா. அப்போ சுரன் சிங் கமிட்டி மட்டும்தான் மத்திய மாநில உறவு கொடுக்கப்படுது. ஏன்னா சுரன் சிங் கமிட்டி என்பது அடிப்படை கடமைகள் சம்பந்தமான கமிட்டி, அடிப்படை ஃபண்டமெண்டல் டியூட்டி சம்பந்தமான கமிட்டி தான் சுரன் சிங். அடுத்து அவசர நிலை பிரகடனம். இந்த அவசர நிலை பிரகடனம் இந்திய அரசினுடைய எந்த பகுதியில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா பகுதி 18, பகுதி 18வது பகுதி இடம்பெற்றது. பகுதி 15 எலெக்ஷன்ஸ் தேர்தல்கள் பகுதி 15, பகுதி 18 நெருக்கடி நிலை, அவசர நிலை பிரகடனம், எமர்ஜென்சி ப்ரொவிஷன். அடுத்து மும்மொழி கொள்கையை கண்டிப்பாக அமல்படுத்த வேண்டும் என்று பரிந்துரைத்த கமிட்டி எது அப்படின்னா சர்க்காரியா கமிட்டி. ஓகேங்களா? எந்த கமிட்டி? சர்க்காரியா கமிட்டி. அடுத்து பொறுத்துக. இரண்டாவது நிதிக்குழு தலைவர் யாரு? கே சந்தானம். இரண்டாவது தலைவர் கே சந்தானம். ஏழாவது நிதிக்குழு தலைவர் யாரு? JM ஷாலட். 12வது நிதிக்குழு சி ரங்கராஜன். அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரி. அடுத்து கீழ் வரும் எந்த விதியின் பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகள்ல எஸ்சி மற்றும் எஸ்டி இனத்தவருக்கான இடஒதுக்கீடு பற்றி சொல்லுதுன்னா இடஒதுக்கீடு அப்படின்னா 243ல டி, 243ல டி. இந்தியாவில் அரசின் தலைவர் யாரு? குடியரசுத் தலைவர். இங்க ஆப்ஷன் எதுவுமே இல்லை. இந்திய அரசு தலைவர் யாரு? குடியரசுத் தலைவர் தான். அங்கே எதுவுமே இல்லை அப்படின்னா ஆப்ஷன் டியை செலக்ட் பண்றோம். அடுத்து பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் பிரிட்டிஷ் ஆட்சி பிராமணர் அல்லாதவருக்கான சுயாட்சி வட்டார அரசியலை கீழ் வருவனோடு எந்த வட்டாரத்தினுடைய அரசியல்வாதிகள் வந்து வென்றாங்க அப்படின்னா மெட்ராஸ் மாகாணம். யாரு? மெட்ராஸ் மாகாணத்தினுடைய அரசியல்வாதிகள் தான் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் பிராமணர் அல்லாதவருக்கான சுயாட்சி வட்டார அரசியலை வென்றாங்க. அடுத்து ராஜஸ்தானில் பஞ்சாயத்து ராஜ் நிறுவிய முதல் மாவட்டம் எதுனா நகவூர் மாவட்டம், 1959 அக்டோபர் 2. ஓகே. அடுத்து இந்திய அரசியல் சாசன எந்த பகுதி மூன்று நிலை பஞ்சாயத்தை வலியுறுத்துனா பகுதி 9 பஞ்சாயத்து, பகுதி 9A நகராட்சி. தேர்தல் ஆணையம் எந்த ஆண்டிலிருந்து 3 அங்கத்தினர் உறுப்பினர்? தேர்தல் ஆணையம் எந்த ஆண்டிலிருந்து 3 அங்கத்தினர் உறுப்பினர் ஆனதுனா ஃபர்ஸ்ட் வந்து எலெக்ஷன் கமிஷன் 1 தான் இருந்தாங்க. அப்புறம் 1+2 எந்த 93ஆம் ஆண்டுல தான் எலெக்ஷன் கமிஷன் 3 உறுப்பினர்கள் அப்படிங்கிற ஒரு இதானது. ஏன்னா 3 பேர் யாருன்னா ராஜீவ்குமார் இருக்காரு தலைமை தேர்தல், கீழே 2 பேர் கணேஷ்குமார் அண்டு சுக்பீர் சிங் சாந்து. ஓகேங்களா, இவங்க தான் இருக்காங்க. ஓகே. இந்திய அளவில் கீழ்கண்டவர்கள் மாநகராட்சியோட முதல் குடிமகன். மாநகராட்சியோட முதல் குடிமகன் யாருன்னா மாநகராட்சி மன்ற தலைவர், மேயர். நோட்டா முறை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டதா? 2014, 2014. ஓகே.
இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யக்கூடிய, இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சரத்து 324. 326னா வயது வந்தோருக்கு வாக்குரிமை 326, எலெக்ஷன் கமிஷன்னா 324. உச்சநீதிமன்றத்துடைய அமைப்பு மற்றும் அதிகார வரம்பினை, உச்சநீதிமன்றத்துடைய அமைப்பு மற்றும் அதிகார வரம்பினை வகுத்து கூறும் அரசியல் சட்டப்பிரிவுகள் உச்சநீதிமன்றம் 124லேருந்து 147 வரை ஆர்டிகல்ஸ் இருக்கு. நாட்டினுடைய மிகப்பெரிய நீதிமன்றம் எதுனா அலகாபாத் உயர்நீதிமன்றம் தான் நாட்டினுடைய மிகப்பெரிய நீதிமன்றம். கவுகாத்தி உயர்நீதிமன்றம் அதிகமான அமர்வுகளை கொண்ட நீதிமன்றமாகும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி சட்டப்பிரிவு டேஷின்படி உச்சநீதிமன்றமும் டேஷின்படி உயர்ந்த நீதிபதி வழங்கும் அப்படின்னா உச்சநீதிமன்றம் சட்டப்பிரிவு 32 படியும் உயர்நீதிமன்றம் சட்டப்பிரிவு 226 படியும் வழங்கும். அப்போ என்னது ஆப்ஷன் பி தான் விடை. அடுத்ததாக 2019ஆம் ஆண்டின்படி, 2019ஆம் ஆண்டின்படி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி உட்பட மொத்த நீதிபதி எண்ணிக்கை எவ்வளோனா 34 தான். அடுத்து இ நீதிமன்றங்கள் திட்டம், இ நீதிமன்றங்கள் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 2005. இ கோர்ட்ஸ். குறைதீர்க்கும் மையம் எங்கு முதன் முதல்ல தோற்றுவிக்கப்பட்டது? ஸ்வீடன் போன்ற ஸ்காண்டினேவிய நாடுகள் தான் இந்த குறைதீர்க்கும் மையம் முதன் முதல்ல தோற்றுவிக்கப்பட்டது. இது மத்திய புலனாய்வு செயலகம், மத்திய புலனாய்வு செயலகம் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்ட? 1963 ஏப்ரல், 1963 ஏப்ரல். அடுத்து நுகர்வோருக்கு ஒரு பொருட்கள் தயாரிப்பு பற்றிய போதுமான தகவல் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னா நுகர்வோருக்கு பொருட்களின் விற்பனையில் முடிவு. தேசிய மனித உரிமைகள் ஆணையம், தேசிய மனித உரிமை ஆணையம் அமைக்கப்பட்டது 1993. இதே மாநில மனித உரிமை ஆணையம் அப்படின்னா 97. National human rights commission 1993. தேசிய மனித உரிமை ஆணையத்துடைய தலைவராக யார் நியமிப்பானா? ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதி, ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை தான் தேசிய மனித உரிமை ஆணையத்துடைய தலைவராக நியமிப்பாங்க. அடுத்து தகவல் உரிமை சட்டம் RTI, right to information act, right to information right RTI சட்டத்தின்படி தகவலை பெறுவதற்கான கால அளவு எவ்வளவு? 30 நாட்கள். அடுத்து ஐநா சபையின்படி டேஸ் வயது நிறைவு பெறாத குழந்தை அப்படின்னா 18 வயது நிறைவு பெறாத ஐநா சபையின்படி 18 வயது நிறைவு குழந்தை ஆவார். மனித உரிமைகள் தினம் எப்போ? டிசம்பர் 10. மனித உரிமை தினம் டிசம்பர் 10. ஓகே, இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, கமெண்ட் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.